இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அடுத்து மீனராசி. பூரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களே பிறந்த மீனராசி அன்பர்களே, மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஆதாயம் 11 பங்கு, விரயம் 5 பங்கு. அதாவது நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வருடம் இருக்கிறது. என்றால் இந்த வருடம் செவ்வாய் ராஜாவாக வருகிறார். உங்களுடைய தனாதிபதி, உங்கள் ராசிக்கு தனாதிபதி செவ்வாய். ஆகவே ஆதாயம் 11 பங்கு இருக்கிறது, விரயம் வெறும் 5 பங்கு மட்டுமே. ஆகவே சேமிப்பு இந்த வருடம் மிக அதிகமாக இருக்கும். குரோதி வருடத்திலே சேமிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. தனுசு ராசி, மீனராசி மட்டுமே மிக அதிகமான சேமிப்பை இந்த வருடம் அடைவார்கள் என்பது உறுதி. மீனராசியிலே பிறந்த மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் கடுமையாக இரவு நேரங்களில் படிப்பதை விட அதிகாலையிலே படித்தால் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். முடிந்தவரை கோபத்தை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த மீனராசியிலே பிறந்தவர்கள் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உங்களுக்கு குருபணம் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய வரனுக்கு குருபணம் இருந்தால் போதுமானது. நிச்சயமாக திருமணம் நடந்தேறும். என்றால் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே வரக்கூடிய வரனுக்கு குருபணம் இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் பிரார்த்தனையின் பேரிலே, கிருஷ்ண பகவானுடைய பிரார்த்தனை அல்லது குருவாயூரப்பனுடைய பிரார்த்தனையின் பேரில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது குலதெய்வ பிரார்த்தனையின் பேரிலே கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குரிய தக்க வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலதிபர்கள் ஓரளவு லாபத்தை அடைவார்கள். தொழிலதிபர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். தொழில் சார்ந்தது மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தொழில்துறையிலே கடும் முயற்சிகளை செய்வீர்கள். கடும் முயற்சியின் காரணமாக நீங்கள் லாபத்தை அடைய முடியும். விவசாயிகள் மிகவும் சிரமப்பட்டு லாபத்தை அடைவார்கள். விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் எள் பயிரிடுபவர்கள் தோல்வியை அடைவார்கள். கரும்பு பயிரிடுபவர்களும் மஞ்சள் பயிரிடுபவர்களும் நல்ல ஆபத்தை இந்த வருடம் அடைய முடியும். இந்த வருடம் அரிசி பயிரிடுபவர்கள் கூட நல்ல லாபத்தை அடைய முடியும். மீனராசியிலே பிறந்த பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசியிலே பிறந்த பெண்களின் கணவன்மார்களுக்கு நல்ல சந்தோஷத்தை இந்த வருஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். விரைவில் வீடு நிலம் வாங்கி குடியேறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் ஐப்பசி மாதம் மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஐப்பசி மாதத்தில் எந்த காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்வதே மிகவும் சிறப்பானது. அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐப்பசி மாதம் மட்டுமே எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. மற்ற மாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும்.
இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து 7ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவன்மார்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆண்களாக இருந்தால் மனைவிமார்களுக்கு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவிமார்கள் மூலமாக தன லாபம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தைக்கு இருந்த உடல் உபாதைகள் நீங்கி நன்மைகளை பெறுவார்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே எதிர்பார்த்த தன லாபங்கள் கிடைக்கும். மேலும் தொழில்துறையிலே செலவினங்கள் இருந்தாலும் அதற்குரிய வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு வருமானம் வந்தாலும் செலவினங்கள் ஆகும் என்று இருந்தாலும் அதற்குரிய வருமானம் கிடைப்பதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக இரவில் வெகுநேரம் கண் விழிப்பீர்கள். ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இரவிலே செய்யக்கூடிய வேலைகளை காலையிலே செய்துவிட்டு நீங்கள் நன்மைகளை பெற முடியும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சனி பகவான் பார்வை இருக்கிறார். சிலருக்கு கண்களில் கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. சாலீஸ்வரம் வயதான மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு சாலீஸ்வரத்தின் காரணமாக சிறு சிகிச்சைகள் செய்ய வேண்டியிருக்கும். அதன் மூலமாக நல்ல பார்வைகளையும் கிடைக்கும். ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனியுடைய பார்வை இருக்கிறது. எதிரிகளுக்குத்தான் அது தோஷமே தவிர உங்களுக்கு தோஷம் கிடையாது. ஆகவே எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எப்படிப்பட்ட போட்டிகள் இருந்தாலும் எல்லா போட்டிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனியுடைய பார்வை இருக்குது. ஆனால் குருடைய பார்வை இருப்பதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் வந்தாலும் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், மீனராசியிலே பிறந்து பூரட்டாதி 4வது பாதத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை திருப்பதி சென்று, பூரட்டாதி நட்சத்திரம் திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்துவிட்டு முடிந்த காணிக்கைகளை உண்டியலை செலுத்திவிட்டு அந்த உண்டியலில் 8 பாகத்திலையும் நீங்கள் காணிக்கை செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் கொண்டு போகக்கூடிய அந்த பணத்தை 8 பாகமாக பிரித்து, அதாவது 800 ரூபாய் என்றால் 100 100 ரூபாயாக 800 ரூபாய்கள் கொண்டு வந்து 8 பாகத்திலும் 8 பகுதியிலும் நீங்கள் வந்து அந்த பணத்தை போடுவது நல்லது. அதன் மூலமாக 8 திசைகளிலிருந்து உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை பட்டீஸ்வரம் சென்று அங்கே இருக்கின்ற சிவபெருமானை வணங்கிவிட்டு வரலாம். அங்கே இருக்கின்ற துர்க்கையம்மனை வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அல்லது உங்கள் ஊருக்கு, உங்கள் வீட்டிற்கு அருகிலே ஏதாவது கோயில் மாடுகள் இருந்தால் அந்த மாடுகளுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உணவு கொடுத்து விட்டு வரலாம். அதன் மூலமாக உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை அங்கே இருக்கின்ற பெருமாளுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ஆகவே ரேவதி நட்சத்திரம் அன்று ஸ்ரீரங்கம் நம்பெருமாளை வணங்கிவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள். இந்த பரிகாரத்தின் மூலமாக மீன ராசி பிறந்தவர்கள் 65% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக குரோதி வருஷத்திய பொது பலன்களை பற்றியும் 12 ராசிகளுக்கும் ராசி பலன்களை பற்றியும் 12 ராசிகளை பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் முழுமையாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.